20ஆம் தேதி தான் அறிவிப்புன்னு இருக்கீங்க. 3 மாதம் நீங்க முடிவு பண்ணி வச்சிருப்பீங்க, அது இப்ப சொல்ல முடியாது.
இல்ல, எனக்கு தெரியவே தெரியாது. என்ன பேரை தேர்வு பண்ணியிருக்காங்க நிச்சயமாக எனக்கு தெரியாது. அது குழுவுடைய தலைவர் அண்ணன் செவந்தியப்பன் அவருடைய தலைமையிலான 15 பேர் கொண்ட குழுதான் இயக்கத்துடைய மூத்த முன்னோடியாக இருக்கின்ற ஐயா திருப்பூர் துரைசாமியிடம் அதை வழங்குவார்கள். அவர்தான் அன்றைக்கு எனக்கும் நாட்டு மக்களுக்கும் எங்களுக்கும் தெரிவிப்பார்கள்.
அரசியல் கட்சியா இல்ல அமைப்பா, ஒரு இயக்கமா, இல்ல எந்த மாதிரியான இதுல செயல்பட போறோம்? சங்கமா செயல்பட போறோமா, எந்த மாதிரி செயல்பட போறோம்?
அரசியல் இயக்கமாக நிச்சயம் பணியாற்றுவோம் என்பதை முடிவு செய்திருக்கிறார்கள் என்பது
கட்சியாக நம்ம
அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். இயக்கமாகவும் இருக்கலாம், அரசியல் கட்சியாக.
தேர்தலையும் போட்டியிடுவீங்க.
உங்களுடைய எண்ணங்கள், செயல் ஓட்டங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்தை ஒத்து போகிறது. நீங்க அரசியல் கட்சியாக ஆகும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால், ஏற்கனவே மதிமுக அங்கு இருக்கிறார்கள், எப்படி அது ஒத்துப்போகும்?
இது திராவிட இயக்கத்துடைய நெடிய பாரம்பரியம் தான் நாங்கள் பின்பற்றப் போவது. நான் சொன்னதைப் போல் 1916 தோற்றுவிக்கப்பட்ட அந்த தென்னிந்திய நலவுரிமைச் சங்கம் தான் நீதி கட்சியாக மாறியது. அதனுடைய நீட்சி தான் 1944 திராவிட கழகமாக, 1949 பேரறிஞர் அண்ணாவுடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகமாக, 1972 புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், 1994 தலைவர் வைகோ அவர்கள் தோற்றுவித்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நாங்கள் தொண்டர்களால் தொண்டர்களுக்கு தோற்றுவிக்கப் போகின்ற புதிய இயக்கம் திராவிட இயக்கத்தின் கருத்தியலை உறுதியாக இதயத்தில் பதித்து மேற்கொண்டு அதில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற களத்தில் நாங்கள் நிற்போம். எப்படி சாய்த்தாலும் மேல் நோக்கியே எரிகின்ற தீபம் போன்று திராவிட இயக்க கருத்திலிருந்து சிறிதும் பின்வாங்காமல் அதில் நாங்கள் உறுதியாக இருக்க உறுதி பூண்டிருக்கின்றோம். 32 ஆண்டு கால அரசியல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கின்ற எங்களுக்கும் அந்த விருப்பங்கள் இல்லாமல் இல்லை. ஆக சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை மறுதளிக்கின்ற இடத்தில் நாங்கள் இல்லை. எங்களுடைய கட்சி ஏற்கனவே நாங்கள் இருந்த தலைவரோ அல்லது அவருடைய மகனோ 2 ஆண்டுகளுக்கு முன்னால் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழாவில் நான் பெரியாரை போல் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு, அதே பெரியார் பிறந்த செப்டம்பர் 17 நான் முடிவெடுக்க முடியாது, கட்சி தான் முடிவெடுக்கும் என்று சொல்லி அதை நோக்கி நகர்ந்து இன்றைக்கு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அந்த செய்கையெல்லாம் கண் முன்னால் விரிந்திருக்கிறது. ஆனால் இந்த எங்களுக்கு விருப்பங்கள் இருக்கிறது, விருப்பங்கள் இல்லாமல் இல்லை. அப்படி வாய்ப்பு கிடைக்குமானால் நிச்சயம் களங்காணுவோம். அவர்களை பற்றி நாங்கள், அவர்கள் ஒரு இயக்கம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய பயணத்தில் நாங்கள் உறுதியாக செல்வோம்.
சார், மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு மதிமுகவுக்கு நீங்க நீக்கப்பட்ட பிறகு உங்களால் வந்து பெரும் பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டு கட்சி சார்ந்து ஏதாவது ஏன்னா வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து விலகிய பிறகு பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டது, பெரும் அளவுல மாவட்ட செயலர்கள் வெளியே வந்தாங்க, எல்லாம் நடந்தது. நீங்க வந்த பிறகு அந்த மாதிரியான ஒரு சூழல் எதுவுமே இல்லையே சார். எப்படி?
நாங்கள் திரண்டு இருக்கிற எல்லாருமே மதிமுக இருந்தவர்கள் தான். என் பின்னால் அறிந்திருக்கின்ற அத்தனை ஆயிரம் பேரும் மதிமுக இருந்து வந்தவர்கள், புதியவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் யார் என்பது கால ஓட்டத்தில் தான் காலம் தீர்மானிக்கும். அதை நிச்சயம் நாடு பார்க்கும்.
எம்எல்ஏக்களோ மாவட்ட செயலாளரோ உங்களுடைய புதிய இயக்கத்துல வரும்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா, பேசியிருக்காங்களா?
இல்லை, அப்படி ஒரு எண்ணங்கள் இல்லை. இப்ப நேற்று ஒரு கடந்த வாரம் கூட காவல்துறையை பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி கூட இப்ப எங்களுடன் இணைந்து விரும்புகிறார். அதே போன்று பல்வேறு குழுக்கள், அமைப்புகள், சங்கங்கள் எங்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். 20ஆம் தேதிக்கு பின்னால் பெரிய மாற்றங்கள் நிச்சயம் நிகழும் என்பது உறுதியாக சொல்லலாம்.
இப்ப நீங்க புதுசா துவங்கப்படுற இயக்கத்துல இந்த மாதிரி நீங்க என்ன கேரண்டி கொடுக்க முடியும்? அப்படி இருக்குமா? வாரிசு அரசியல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்லைன்னா வந்து இல்லைன்னு உறுதிப்பட சொல்ல முடியுமா?
மதிமுக தலைமை அலுவலகத்திற்கு பேசுவதற்கு சக்தி இருக்குமேயானால் தலைவர் வைகோ அவர்கள் அந்த தாயகத்தில் அமர்ந்து கொண்டு 1000 முறை ஓங்கி ஓங்கி அந்த மேசை அடித்து சத்தியமாக என் குடும்பமோ என் மகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று அடித்த சத்தியங்கள் இன்னும் உயிர்ப்போடு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எங்களை பொறுத்தவரை அந்த எண்ணங்கள் எதுவும் இப்பொழுது எப்பொழுதும் இருக்காது. நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தர பதவி என்பது இங்கே எப்பொழுதுமே இருக்கப் போவதில்லை. தோழர்கள் ஒன்றிணைந்து இத்தனை முறைதான் ஒருவர் இந்த பொறுப்பில் நீடிக்க முடியும் என்கின்ற முடிவோடு தான் நாங்கள் களத்தில் வருகிறோம். எனவே அதை சார்ந்து சட்டத்திட்டங்கள் உருவாக்குகின்ற ஒரு குழுவும் 20ஆம் தேதி அமைக்க இருக்கிறோம். இது ஒரு ஜனநாயக பூர்வமான அமைப்பாக இருக்கும். நிச்சயம் மதிமுக எப்படி சர்வதிகார போக்கில் திசை மாறியதோ அதை போன்று அல்லாமல் நாங்கள் ஒரு ஜனநாயக பூர்வமான பண்பு நிலை உள்வாங்கிதான் எங்களுடைய அமைப்பை நிச்சயம் உருவாக்குவோம். அதில் வெற்றியும் பெறுவோம். எதிர்காலம் இது குறித்து பேசும்.
சார், ஜனநாயகத்தான ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்குது இல்ல அந்த அரசியல்ல, இந்த வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு இயக்கம் என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறுகின்ற போது அதிலிருந்து அந்த இணைப்பு நீங்க சொல்வதை போல் இருப்பது உண்மைதான். ஆனால் ஒரு ஜனநாயக அமைப்பில் அப்படிப்பட்டது ஆரோக்கியமான ஒன்று அல்ல என்பதுதான் உளவியல் ரீதியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நீங்கள் சொன்னதை போன்று பாரதிய ஜனதா கட்சி மதவாத சிந்தனை கொண்டவர்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். மதவாதம் ஜனநாயகத்துக்கு எதிரானது.
நான் சொல்லல, ஒரு கருத்து இருக்குது அப்படின்னு.
அது ஒரு பொதுவான கருத்தாக இருக்கிறது. பொதுவான கருத்தாக இருந்தாலும் மதவாதம் என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. காரணம், அங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, சாதிய வேறுபாடுகள் இருக்கிறது, மதல் மோதல்களை உருவாக்குகின்ற இயக்கமாக இருக்கிறது. ஜனநாயகம் அப்படி அல்ல. அனைவரும் சமமாக பார்க்கின்ற ஒரு கூறில் நாங்கள் இருக்கின்றோம். இங்கே ஆண்டான் அடிமைத்தனம் கிடையாது, சாதி மத வேறுபாடுகள் கிடையாது. இப்படிப்பட்ட நிலைமை ஜனநாயகம் தான் சரியான பாதையை நோக்கி செல்லும். எனவே அந்த ஜனநாயக பாதையை தேர்வு செய்கின்றதாகத்தான் நாங்கள் எப்பொழுதுமே உறுதியாக நிற்கின்றோம்.
32 ஆண்டு கால என்னுடைய அறம் சார்ந்த அரசியலில் 28 ஆண்டு காலம் ஒரு நெடிய அரசியல் பயணத்தை தலைவர் வைகோ அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாங்கள் நன்றியோடு எப்பொழுதுமே நினைவு கூறுவோம். என்னுடைய அரசியல் என்பது, என்னுடைய முகவரி என்பது தலைவர் வைகோ என்பதை நான் இப்பொழுதும் சொல்வேன், எப்பொழுதும் சொல்வேன். எப்பொழுது அவருடைய மகனை அரசியல் கொண்டு வந்தாரோ அப்பொழுது குடும்பத்துடைய நெருக்கடி ஏற்பட்டதின் காரணமாக என்னை அலட்சியப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, விலக்கி வைப்பது என்று தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்தது. மகன் குறைந்தபட்ச ஜனநாயக பண்பு நலன் இல்லாதவர், அரசியல் படுத்தப்படாதவர், வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்டவராக நாக்பூர் ப்ராடக்ட் போன்று அவர் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவேதான் எல்லா நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தே அவருடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது என்பது அனைவரும் பார்த்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே 4 ஆண்டுகளாக அவருடைய நெருக்கடியின் காரணமாக தலைவர் வைகோ அவர்கள் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். குறைந்தபட்சம் நான் லண்டனிலிருந்து அங்கே சென்று லண்டன் பாராளுமன்றத்தின், நான் பாராளுமன்றம் என்று சொன்னால் அந்த முழுமையான அவை அல்ல, மக்களவையோ அல்லது பிரபுக்கள் அவையிலோ அல்ல, அது ஒரு சிறப்பு அவையில் நான் பேசுகிறேன். அடுத்து ஈழத்தமிழுக்கு சொந்தமான 108 ஏக்கரில் வாங்கியிருக்கின்ற உலகத்தமிழர் வரலாற்று வளாகத்தில் கட்சி வேட்டி கட்டி கருப்பு துண்டு போட்டு தலைவர் வைகோ அவர்களை நான் அங்கே பிரதிபலிக்கிறேன் என்று அங்கே இருப்பவரும் சொன்னார். தலைவர் வைகோ குறித்து நான் பேசியிருக்கிறேன். அவர் செய்திருக்கின்ற ஈழத்தமிழர் போராட்டங்களை பற்றி பேசியிருக்கிறேன். இதே பாராளுமன்றத்தின் சிறப்பு வகையில் எங்கள் தலைவர் வைகோ பேசியிருக்கிறார் என்பதையும் நான் பேசியிருக்கிறேன். இப்படி நான் பேசிவிட்டு வருகின்ற போது பொதுக்குழு நடக்கிறது ஈரோட்டில். ஆனால் இதுவரையிலும் இல்லாத ஒரு முன்மாதிரியாக முதன் முதலாக தலைவர் வைகோ மட்டுமே பேசி அந்த பொதுக்குழுவில் நிறைவு செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு இயக்கம் ஜனநாயக பண்பிலிருந்து அது ஒரு சர்வதிகார பாசிச திசையை நோக்கி செல்கிறது என்பதுதான் நான் உள்வாங்கிய ஒன்றாக இருக்கிறது. எப்பொழுது தலைவர் வைகோ அவர்கள் ஜூலை மாதம் 9ஆம் தேதி என்னை ஒரு கொடும் பழியை, யாரும் சொல்லிவிடவே முடியாது, அப்பேற்பட்ட ஒரு கொடும் பழியை என் மீது சுமத்தினார். துரோகி என்று சொன்னார். துரோகி என்று சொன்னவுடன் நான் ஊடகத்திடம் நான் உடைந்து சிதறி அழுதேன், கண்ணீர் விட்டு அழுதேன். ஏன் என்று சொன்னால் 3 முறை அவருடைய உயிரை நான் பாதுகாத்தவன். எப்பொழுதுமே விசுவாசமாக கட்சி தலைவர், அதை கடந்து நான் எப்பொழுதும் சிந்தித்தவன் அல்ல. எங்கு சென்றாலும் அவர்தான், அவரை முன்னிலைப்படுத்தி தான் பேசி வந்திருக்கிறேன். அப்பொழுது நான் உடைந்து சிதறினேன். அதற்கு பின்னாலும் தலைவர் வைகோ அவர்களும் அவருடைய மகன் துரை அவர்களும் தொடர்ந்து என்னை விமர்சிக்கின்ற போக்கை மேற்கொண்ட காரணத்தினால் என் தரப்பு நியாயத்தை நாட்டு மக்களிடம் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மௌனம் கலைகிறேன் என்று 5 நாள் கழித்து மௌனம் கலைந்து என்னுடைய நிலையை நான் விளக்கினேன்.